ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் கடன் தீர்க்கும் கால பைரவர் வழிபாடை பற்றி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நாம் பணத்தை பிறரிடம் அல்லது வங்கியில் கடன் வாங்குவதற்கு முன் அது வந்து அவசியம் தேவையா என்று யோசித்து வாங்குவது நல்லதா. ஏனென்று சொன்னால் கடன் பட்டார் நெஞ்சம் போல கலங்கினார் என்ற கூற்றில இருந்தால் கடன் வாங்கினால் எத்துணை அளவு கலக்கம் இருக்கும் அப்படின்னு சொல்லி அறிந்து கொள்ள இயலும் இல்லையா? எனவே தான் நாம் கடன் வாங்கும் போது நம்மளால் அதனை திருப்ப செலுத்த முடியுமா, அதை வந்து நாம் சிந்தித்து செயல்படணும். கடன் தீர்றது மட்டும் இல்லைங்க, பொதுவாக நமது அனைத்து பிரச்சனைகளும் தீரணும்னா கால பைரவர் வழிபாடு சிறந்தது. கால பைரவர் காலத்துக்கு அதிபதியாக கருதப்படுகிறார். கால பைரவரை நாம வழிபாடு செய்தால் நமது பிரச்சனைகள் தீர்வது மட்டுமின்றி பல நன்மைகளையும் பெறலாம். முழு மனதோடு கால பைரவரை நாம வழிபாடு செய்தால்தான் பிரச்சனை தீர்வதற்குரிய வழி கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. அப்படி வந்து பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு கால பைரவரை எந்த முறையில் வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த வழிபாட்டை அஷ்டமி தினத்துல தான் செய்யணும். சிவபெருமானின் அம்சமாக கால பைரவருக்குரிய திதியான அஷ்டமி திதி வரும் இல்லையா, அந்த வழிபாட்டிற்கு அதுதான் வந்து நல்ல ஒரு பலனை தரக்கூடிய வழிபாடாக இருக்கும். சூரிய உதயம் ஆகும் பொழுது எந்த திதி வந்து இருக்கிறதோ அந்த திதி தான் அன்றைய நாள் முழுவதும் இருக்கும் என்று கூறப்படும். அதனால் இந்த வழிபாட்டை நாம் வீட்டில் செய்யலாம். அப்படி நீங்கள் வந்து செய்வதற்கு நமக்கு கால பைரவரின் சிலையோ படமோ தேவை என்ற எந்த நிபந்தனையும் இல்லை. இதற்கு நமக்கு புதிதாக வாங்கிய வந்து எட்டு அகல் விளக்குகள் வேணும். இந்த அகல் விளக்குகளை நெய்யூற்றி பஞ்சுத்திரி போட்டு கிழக்கு பார்த்தவாறு தீபம் ஏற்றி வச்சுக்கொள்ளுங்கள். கால பைரவருக்கு நெய்வேத்தியமாக அவல் வெல்லம் இரண்டையும் கலந்து வைக்கணும்.
மற்றது.
கால பைரவ அஷ்டகத்தை பாராயணம் செய்யணும். இந்த வழிபாட்டை இரவு எட்டு மணிக்கு மேலே தான் செய்யணும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த முறையில் தொடர்ச்சியாக எட்டு அஷ்டமிகள் நாம முதல்ல ஒரே ஒரு பிரச்சனைக்கு மட்டுமே தீர்வு வேண்டி, அதாவது கடன் பிரச்சனைனா கடன் பிரச்சனைக்கு தீர்வு வேண்டி பைரவருக்கு எட்டு தீபங்கள் ஏற்றி வச்சு அவருடைய அஷ்டகத்தை படித்து வழிபாடு செய்தோம்னு சொன்னால் அந்த பிரச்சனைக்கான தீர்வு கால பைரவர் அருளால் வந்து விரைவிலே கிட்டும். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.